ஹாப்பன் வணக்கம். ஒரு ஜாப் எங்கேருந்து அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை. நான் பேசிக்காக நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்த ஊர் காவல் படை இருக்குல்ல, ஸோ அதுக்கு வேக்கன்சி வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபது இருக்குது. ஆனால் ராணிப்பேட்டையில் மட்டும் என்ன பெண்ணுக்கு ஒரு வேக்கன்சி, ஆணுக்கு பதினோரு வேக்கன்சி இருக்குது. ஓகேவா? மொத்தம் பன்னெண்டு காலி பணியிடங்கள் உள்ளன. ஓகேவா? ஸோ இது மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். ஓகேவா? இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டோட இந்த விண்ணப்பங்கள் மாவட்ட தளபதி ஊர்காவல் படை ஊர்காவல் படை ராணிப்பேட்டை மாவட்டம் அலு அவர்களுடைய அலுவலகத்தில் நேரடியாக இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். ஓகேவா? ஓகே, இது ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சு இல்லை அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் நம்பர் எடுத்து கால் பண்ணி கேளுங்க, இதை பற்றி சொல்லுவாங்க. ஓகேவா? நீங்கள் அந்த விண்ணப்பத்தை பெற்றுட்டு இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். இல்லை இல்லை இந்த அட்ரஸ் போயிட்டு வாங்கலாம் இருக்கு. ஓகே, இதான் ராணிப்பேட்டையோட அட்ரஸ் பாருங்க, கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட் போயிட்டு அதில் பாருங்கள், ஃபோன் நம்பர் கண்டிப்பாக இருக்கும், ஏதோ ஒரு நம்பர் இருக்கும், கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? என் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா டென்த்து முடிச்சதா போதும். நெக்ஸ்ட்டு ஒரு சேவை பண்ணுற மனப்பான்மை உங்களுக்கு இருக்கணும். ஓகேவா? ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி உங்கள்கிட்ட இருக்கணும். அதுதான் கேட்குறாங்க அவங்க. ஊதியம் மற்றும் பயிற்சி டெய்லி உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, மந்த்லி சேலரி கிடையாது, டெய்லி கொடுத்துருவாங்க. அப்புறம் உங்கள் ட்ரைனிங்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஓகேவா? ட்ரைனிங் வந்து ஃபார்ட்டி டேஸ் இருக்கும். குறிப்பு, இந்த விண்ணப்பத்தை நீங்கள் படித்து ஏழு டு ஒன்பது நாலு அந்த மூணு நாள் தான். ஓகேவா? ஸோ அந்த மூணு நாளுக்குள்ள நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து பின்னர் தான் அந்த எக்ஸாம் டேட்டு எல்லாம் சொல்லுவாங்க. இப்போதைக்கு ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி அனுப்பிடுங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் டவுட் வச்சப்போ கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.